என் இனிய தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இப்போ நம்ம ஒரு ஏரியாவுக்கு வந்திருக்கோம். வந்த இடத்துல வந்து ஃபுல்லாக பனை மரத்தில் வந்து தொப்பு தொப்புன்னு விழுந்துச்சு பனம்பழம். சரி, சுட்டு சாப்பிட்டுடலாமேன்னு சொல்லிட்டு ஒரு நாலு பழம் எடுத்துன்னு வந்திருக்கேன். வண்டியில் ஒரு வண்டி எடுத்து, இன்னொரு பழம் எடுத்து வச்சுக்கிறேன் வண்டியில். அது இன்னும் நல்லா பழமாக இருக்குது. இது நல்லா கொட்டைக்காயாக இருக்குது. இது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது பாருங்க, நல்லா பழுத்துருக்குது. அழுத்தி பார்த்தா நல்லா கொல கொலன்னு இருக்குது, சூப்பராக இருக்குது. ஆனால் ஃப்ரெஷ்ஷாக ஊந்துது இப்போ தான். இது பாருங்க, காய் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, இப்போ தான் ஊந்துது. இப்போ இதை நான் அதை சுட்டு சாப்பிட போகிறேன். சின்ன வயசு ஞாபகம்லாம் வருது. இதை வந்து காலையில் எடுக்கிறதுக்காக காலையில் 5 மணிக்கு 6 மணிக்கெலாம் எழுந்து எடுத்துருக்கிறேன். ஏன், எப்படி சொல்கிறதுனா, பசங்க எல்லோரும் கும்பலாக போவோம். பனை மரத்துலேருந்து காலையில் வெடிகாத்தால விழும். அதை எடுக்கிறதுக்கு எங்களுக்குள்ளே ஒரு போட்டி இருக்கும் அந்த டைம்லலாம். அதெல்லாம் மறக்க முடியாத நாள். இப்போ பாருங்கள், சுட்டு சாப்பிட்றதுக்கு இப்போ நான் ஒருத்தன் தான் இருக்கிறேன். அவனுக்கு எவனுமே இல்லை. என்ன பண்ணுறது, காலம் மாறி போச்சு. இந்த பாருங்க, தோல் நல்லா உரித்து ரெடியாக வச்சுருக்கேன் கொளுத்துறதுக்கு. கொளுத்தி விட்டு கொஞ்ச நேரம் கழித்து எடுத்தா வேறு லெவலில் வெந்துட்டு இருக்கும். எடுத்து சாப்பிட வேண்டியதுதான். வா, பலாப்பழமும் இந்த பனம்பழமும் மட்டும் வீட்டுக்குள்ளே எங்கே ஒளிக்க வச்சாலும் கண்டுபிடிச்சிடலாம். அவ்வளோ வாசனையாக இருக்கும். அவ்வளோதான், இதை கொளுத்த வேண்டியது தான் இப்போ. அவ்வளோதான், பற்ற வச்சாச்சு. நல்லா எரியுது. இப்போ இதுக்கு வந்து ஓலை எதனா மட்டை எதனா இருந்தால் எடுத்துன்னு வந்து போட வேண்டியது தான். இது இருக்குது மட்டைலாம். இது வரும், நல்லா எரியுது திக்கு திக்கு திக்குன்னு. அது நல்லா கொஞ்சம் நல்லா தீஞ்சு வர வாட்டத்துக்கு அதை வேக வச்சோன்னா சூப்பராக இருக்கும். நல்லா எரியுது. அவ்வளோதான், பழம் நல்லா ஹீட் ஏறிடுச்சு. அப்படியே பொழந்துக்கின்னு வருது அந்த பழம். அங்கே வரும், சூப்பராக வேகுது. எத்தனை நாள் ஆச்சு? ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை தான். போன வருஷம் சாப்பிட்டேன். அதுக்கப்புறம் இப்போ தான் இந்த வருஷத்தில் முதல் பனம்பழம் இப்போ தான் சாப்பிட போகிறேன்.
ஓலை எல்லாமே எரிஞ்சிச்சு. வெறும் கட்டைங்களா மட்டும்தான் எரிஞ்சுன்னு இருக்குது. இருங்க, கொஞ்சம் வெறும் எடுத்துன்னு வந்து போட்டுடுறேன். அதுக்கப்புறம் வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். நல்லா பக்காவாக எரிஞ்சுன்னு இருக்குது. செம அந்தி ஃபுல்லாக இருக்குது பாருங்க. நல்லா கத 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 கதன்னு இருக்குது நெருப்பு. உள்ளே நல்லா வெந்துட்டுருக்கும் இப்போ பனைமரம். இப்படி தான் சுடணும். ஆனால் ஃபஸ்ட்டில் வீட்டில் வந்து அடுப்புலேயே வச்சு சுட்டு சுட்டு எடுத்துக்குவேன், வீட்டில் அடுப்பு இருக்கும்போது. இப்போ எங்கே அடுப்பு இருக்குது? ஃபுல்லாக கேஸ் தானே. ஆனால் இந்த மாதிரி கொளுத்தி சாப்பிட்றது அது வேறு டேஸ்ட்டு. ஆனால் அதுவும் நல்லா தான் இருக்கும் அடுப்பில். ஆனால் அதை விட இது நல்லாயிருக்கும். ஏன்னா இது ஃபுல்லாக வெந்துடுது. அதனால் திருப்பி திருப்பி விடணும் அடுப்பில் வைக்கும்போது. வீட்டில் நான் சுடும்போது வீட்டில் அடுப்பில் ஒரு ஒரு இடத்துல ஒரு கம்பி வச்சுட்டு குறுக்கில், அடுப்புக்கு குறுக்கில் அதை சுற்றி சுற்றி வைப்பேன். அப்படியே திருப்பி திருப்பி விடுவேன். இது அப்படி கிடையாது. இது போட்டுட்டு கொளுத்தி விட்டால் போதும், அது பாட்டுன்னு எரிஞ்சுனே இருக்கும். ஃபுல்லாக வெந்துடும். நல்லா எரிஞ்சு முடிஞ்சிச்சு. பழம் நல்லா வெந்திருக்குது. இப்போ நம்ம எடுக்க வேண்டியது தான். இந்த ஒரு இது பாருங்க பழம். வா, நல்லா தீஞ்சிச்சுங்க. சூப்பராக இருக்குது பழம். இந்த பாருங்க, வேறு லெவலில் இருக்குது பழம், வெந்திருக்குது. நல்லா வந்துச்சு. இந்த பாருங்க. செம அந்தி இருக்குது உள்ள. பக்கத்துலேயே போக முடியல, அந்த அளவுக்கு இருக்குது. அப்பா, ஒன்று, ரெண்டு, அஞ்சு பழம் போட்டோமா? இதோ பாரு, அஞ்சு பழம் போட்டிருக்கேன். செம அனல், பக்கத்துலேயே போக முடியல, அந்த அளவுக்கு இருக்குது ஹீட்டு. இதோ ஒன்று இருக்குது, நடுவில் ஒன்று இருக்குது. இதோ இருக்குது பாருங்க. இதில் அடியில் கொஞ்சம் வேகணும். தெரியுது பாருங்க, அப்படியே இருக்குது பாருங்க. மேலே ஃபுல்லாக வெந்துட்டாரு, அடியில் மட்டும் வேகலை. ஆனால் நல்லா தான் இருக்கும், ஃபுல்லாக வெந்துச்சு. அவ்வளோதான்.
சூப்பராக வந்துருக்குது பழம். இதை லைட்டாக அப்படியே கொஞ்சம் ஒரு 2 நிமிஷம், 2 நிமிஷன்ற மாதிரி ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் கொஞ்சம் ஆற விட்டுட்டு அப்படியே தட்டி தட்டி அந்த தீஞ்சிருக்கிற தோலை மட்டும் எடுத்துட்டோன்னா பழம் சாப்பிட்டு பார்த்தா அந்த மாதிரி இருக்கும் டேஸ்ட்டு. பா, சின்ன வயசு, சின்ன வயசு, சின்ன வயசு தான். இன்னும் வரும் சந்ததியினர்லாம் இதெல்லாம் தெரியுமா தெரியாதான்னு கூட தெரில எனக்கு, இந்த மாதிரிலாம் இருக்குது அப்படின்ட்டு. ஆனால் நாங்கள் 90s kids தான் இருக்கிறதுலே எல்லாத்தையும் அனுபவிச்சுது.